ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. ஏஆர் முருகதாசுடைய டைரக்ஷன்ல சிவகார்த்திகேயன் அவங்க நடிச்சிட்டு வரக்கூடிய படத்துக்கு இப்போதைக்கு SK23 சொல்லிட்டு டைட்டில் வச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தில் சிவகார்த்திகேயனோட சேர்ந்து ருக்மணி வசந்த் அவர்கள் நடிக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூல் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தே வந்து ஸ்டார்ட் ஆயிருந்தது. அண்ட் இப்போ செகண்ட் ஸ்கெடியூல் வந்து பாண்டிச்சேரியில் ஷூட்டிங் வந்து ரொம்ப தீவிரமாக நடந்துட்டு இருக்குது. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் பிளாக்கான ஒரு படமாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தில் ஒரு ரொம்ப பிரபலமான ஒரு வில்லன் வந்து இருக்கிறாரு. அவரோட பயங்கரமான ஒரு ஆக்ஷன் பிளாக் வந்து, அதாவது ஆக்ஷன் சீக்வன்ஸ் வந்துட்டு சிவகார்த்திகேயனோட இருக்குதுன்ற அப்டேட்டு வெளியில சொல்லியிருக்காங்க. ஆனால் யார் கூட அப்படின்றது இன்னும் கூடிய சீக்கிரத்தில் சொல்லுவாங்க. ஊர்வசி ரட்டுலா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1 அன்னைக்கு ஏப்ரல் ஃபுல் பண்ணுற விதமான ஒரு ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ மாஃபிங் பேட்டர்னில் இருக்கக்கூடிய அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கிளிம்ஸ் பேட்டர்னில் ஷராரா வந்து வேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. பார்த்திபன் அவங்களுடைய டைரக்ஷன்ல இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் டீன்ஸ். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு டி இமான் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஆல்ரெடி ரிலீஸ் ஆகி செம்ம ட்ரெண்டிங்ல போயிருந்தது. இப்போ படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் ராக் ஸ்டார் டிஎஸ்பி, அதாவது தேவிஸ்ரீ பிரசாத் அவர்கள் ரிவீல் பண்ணியிருக்கிறாரு சோஷியல் மீடியால ஹே நைனிகான்ற பாடல். அண்ட் அது இப்போ சோஷியல் மீடியால செம்ம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குது. மிருணாளினி ரவி இப்போ அவங்களுடைய அடுத்த திரைப்படம் ரோமியோடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்துக்கிட்ட சாரி ஃபோட்டோஸை இப்போ வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ராஜசேகர் அவங்களுடைய டைரக்ஷன்ல வெள்ளை ரோஜான்ற திரைப்படம் உருவாகிட்டு இருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல ஆனந்தி ஆர்.கே. சுரேஷ் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த திரைப்படத்தினுடைய ஒர்க் எல்லாமே முடிஞ்சுட்டு படம் வந்து ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கு. அண்ட் படம் வந்து white rose will be released on அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். அதாவது ஏப்ரல் 5 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை சொன்னதுல இருந்து இது சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குது. லாஸ்லியா மரியா டியூப் பேட்டர்ன் ட்ரெஸ்ல அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
சாய் பிரபா மீனாவுடைய டைரக்ஷன்ல உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் இனிமே நாங்க தான் ஹெட்லைன்ஸ் என்ற திரைப்படம். அண்ட் இந்த திரைப்படத்தில் அண்ணா மற்றும் பலர் வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த படத்துக்கு சந்தோஷ் ரமேஷ் அவர்கள் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ இந்த படம் வந்து ஏப்ரல் 12 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. வித்யா பாலகுமார் அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி அதை வைரல் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். Vijayakumar பிரீத்தி அவங்களுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் தேர்தல் கதை. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து தமிழ் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை அப்டேட் கொடுத்துருக்காங்க படக்குழுவினர். படம் வந்து ஏப்ரல் 14 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை ஒரு போஸ்ட் மூலியமா தெரிவிச்சிருக்கிறாங்க. சமீனா இப்போ அவங்க ரீசெண்டாக சிஎஸ்கே மேட்ச் அப்போ டியூப் டாப் பேட்டர்ன் கவுனில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அதை செம ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ஜிவி பிரகாஷ் நடித்து இசையமைச்சு ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் டியர். அண்ட் இந்த திரைப்படத்தை ஆனந்த் ரவிச்சந்திரன் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இந்த திரைப்படத்தில் ஜிவி பிரகாஷோட சேர்ந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் அவங்களும் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை படக்குழுவினர் அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. படம் வந்து ஏப்ரல் 11 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இந்த அப்டேட் வெளிவந்ததுலேருந்தே ஜிவி பிரகாஷுடைய ஃபேன்ஸ்ல இதை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரேஷ்மா சாரியில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ ரொம்ப கேஷுவலாக அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
சுந்தர இளங்கோவன் அவங்களுடைய டெபியூ டைரக்டராக அறிமுகமாகக்கூடிய திரைப்படம் தான் அர்த்தநாரி. அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல ராம்குமார் மற்றும் நாய்கள் ஜாக்கிரதை படத்தினுடைய நாயகி அருந்ததி அவர்கள் முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படம் வந்து இந்த மந்த் எண்டுக்குள்ள ரிலீஸ் ஆகுன்ற அப்டேட்டை படக்குழு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் கன்ஃபார்மா டேட்டை வந்து அவங்க சொல்லலை. பிரணீதா அவங்களுடைய குழந்தையோட எடுத்துக்கிட்ட கேஷுவல் ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஒயிட் ட்ரெஸ்ல அவ்வளோ பிரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க. அண்ட் வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். டிடிஎஃப் வாசன் அவங்களுடைய நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் மஞ்சள் வீரன். அண்ட் இந்த திரைப்படத்தை எழுதி இயக்கியிருக்கிறாரு டைரக்டர் செல்லம் அவர்கள். அண்ட் இந்த திரைப்படத்தில் டிடிஎஃப் வாசனோட சேர்ந்து கூல் சுரேஷ் மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படம் வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு பைக் ரேசராக ஆகணும், வின் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு இளைஞனுடைய கதையாக தான் இது வந்து எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இந்த படம் காமெடி கலந்த ஒரு ஜேர்னர்லையும் எடுத்திருக்கிறோம். அண்ட் இந்த திரைப்படம் வந்து கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆகும். இந்த இயர் எண்டுக்குள்ளே ரிலீஸ் பண்ணுவோம். இன்னும் கூடிய சீக்கிரத்தில் படத்தினுடைய ரிலீஸ் டேட்டையும் நாங்கள் அப்டேட் பண்ணுவோம் படக்குழு சொல்லியிருக்கிறாங்க. கரிஷ்மா டானா இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். பாலா அவங்களுடைய டைரக்ஷன்ல ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வணங்கான். அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல அருண் விஜய் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஒவ்வொரு அப்டேட்டுமே வந்து ஆடியன்ஸால கொண்டாடப்பட்டுட்டு இருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்துல ஜார்ஜ் மரியான், அப்புறமா வந்து மமிதா பைஜு இன்னும் பலர் முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய அப்டேட் அடுத்து என்ன வரும்ன்ற ஒரு ஈகர்னஸோட தான் எல்லாருமே இருக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை இன்னும் கூடிய சீக்கிரத்துல தெரிவிப்போன்ற அப்டேட்டும் வெளிவந்திருக்குது. ஷனியா கபூர் ரீசெண்டாக அவங்க வந்து லாக்மே ஃபேஷன் ஷோவில் கலந்துக்கும் போது ஷர்ட் பேட்டர்ன் ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ஆயிஷா கண்ணா இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் சாரியில் அவ்வளோ பிரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
SLS ஹென்ரிக்குடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் இயல்வது கரவேல். அண்ட் இந்த திரைப்படத்தில் கதிர் மற்றும் மகேந்திரன் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஜிப்ரான் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் படம் வந்து ரிலீஸ் இன்னும் கொஞ்சம் சீக்கிரத்தில் நாங்கள் வந்து பண்ணிவிடும். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப், அதாவது 2024 ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆல்மோஸ்ட் முடிய போகுது. ஏப்ரல் மந்த் வந்துருச்சு. ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் வெக்கேஷனில் பிளான் பண்ணோம். அப்படி இல்லைனா கூட இந்த இயர் எண்டுக்குள்ளே கண்டிப்பாக இந்த படத்தை வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோன்ற அப்டேட்டை படக்குழுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸோட மீண்டும் அனைவரும் நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் சந்திக்கிறேன். அண்ட் அதுக்குள்ள உங்களுக்கு டெய்லி சினிமா ஹாப்பனிங்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய vplay X தளத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல் vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.